அவர் கிறிஸ்தவர்களை நேசித்தார் அப்படின்னு இல்லை, அவர் உலகத்தை இவ்வளவாய் நேசித்தார். யார் அந்த உலகம்? ஹிந்து, முஸ்லீம், புத்திஸ்ட்டு, எந்த ஈஸ்டாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் நேசித்தாராம். தன்னுடைய குமாரனை கொடுக்குற அதை கொடுத்தா கூட வருத்துறான்னு நினச்சிருக்காருன்னா அவருடைய அன்பு எவ்வளோ பெருசு பாருங்க. இப்போ என்கிட்ட ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பைக் இருக்குது. ஒருத்தருக்கு பைக் இல்லை. என் மனசில் என்ன தோணுது, பைக் கொடுத்துருவோம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றது, என்னுடைய ஃபேவரேட், அதுக்கு பதில் பணத்தை கொடுத்துடலாம். பணத்தை கொடுத்தாலும் அவருக்கு பைக்கு இப்படி காம்பன்சேட் பண்ணலாம். நான் கர்த்தருக்கு ஏகப்பட்ட வழி இருக்குது தன்னுடைய அன்பை நிரூபிக்கிறதுக்கு. ஆனால் அவர் அது பண்ணலையாம். ஆனால் சிலருக்கு நம்ம காசை கொடுக்கூடாது, என் பைக்கு தாண்டா தரணும், ஏன்னா அவன் ஸ்பெஷல் அப்படின்னு நினச்சிருப்போம். காசை கொடுக்கூடாது, நான் நான் ரொம்ப நேசிக்கிறேன், என் பைக்கே கொடுப்பேன் அப்படின்னா அவன் ரொம்ப ஹானர்ஃபுல் அண்ட் ரொம்ப லவ்வபிள் பர்சனாக இருக்கணும். இதான் நமக்கு வேற ஏதோ காம்பன்சேட் பண்ணலையா, தன்னுடைய ஒரே செல்ல குமாரனை கொடுத்தாராம். பிதாவே உங்களை என்ன வர்த்தா நினைச்சிருக்காரு, நீங்க என்ன நீங்க வர்த்து இல்லைன்னு நினைச்சீங்க, பிசாசு உங்களை வருத்து. சொல்லுங்க, நான் வர்த்தானவன் தான். பிதா கண்ணில் நம்மளை பார்க்கும் போதெல்லாம் வர்த்து தான்டா என் பையனை கொடுக்குறேன்.